போனார். ஓம் சாய்ராம். அனைத்து சாய் பக்தர்களும் வணக்கம். சாய்ராம். சாய் சீனு சாய்ராம். இப்போ நம்ம அவுரங்காபாத்தில் ஒரு சூப்பரான இடத்துக்கு வந்திருக்கோம். அப்படியே வீடியோவை திருப்பி காட்டுறேன் பாருங்கள். எந்த இடம்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஓம் சாய்ராம். நம்ம பின்னாடி இருக்குது பார்த்தீங்களா, நம்ம ஷிரடியிலேருந்து அவுரங்காபாத் வந்திருக்கோம். அவுரங்காபாத்தில் மினி தாஜ்மஹாலுக்கு வந்திருக்கோம். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் சாய்ராம். பார்க்குறதுக்கு நம்ம ரியல் தாஜ்மஹாலை பார்க்குற மாதிரியே ஒரு அற்புதமான ஒரு ஃபீல் ஆகுது. ஷிரடிக்கு வரக்கூடிய பக்தர்கள் பார்த்தீங்கன்னா இங்கே அவுரங்காபாத்துக்கு வராங்க. அவுரங்காபாத்தில் கிருஷ்ணேஸ்வர் தரிசனம் பண்ணிவிட்டு எல்லோரா கேவை பார்த்துட்டு பத்ரோ மாருதியை பார்த்துட்டு நேராக இந்த மினி தாஜ்மஹாலுக்கு வராங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. ஷிரடிக்கு வர மாதிரி இருந்தால் கண்டிப்பாக இந்த மினி தாஜ்மஹால் மிஸ் பண்ணாதீங்க. அவுரங்காபாத்துக்கு போயிட்டு விசிட் பண்ணுங்கள். ஓம் சாய்ராம். அல்லா மாலிக்.